Mari செல்வராஜோடைய டைரக்ஷனில் நம்ம துருவ் விக்ரமுடைய நடிப்பில் bison படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் ஒரு நடிகருடைய நடிப்பை ரொம்பவே அசந்து போய் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, ஆக்டர் பசுபதி அவர்களை தான். ஸோ நம்ம பா ரஞ்சித் அவர்கள் வந்து சொன்னதாவது, நான் பார்த்த ரொம்ப அசாதாரணமான நடிகர் ரெண்டு பேர், அதில் ஒருத்தர் பசுபதி அண்ணன். பசுபதி அண்ணன் சொன்னார், இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் வந்து செய்வேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஒரு நடிகனுக்கு முக்கியமான தன்மை இயக்குனருக்கு என்ன வேணும்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னோட உடல் மொழியில் கொண்டு வரணும்னு தான் நான் வந்து நினைப்பேன். சர்பாட்டா பரம்பரை படத்தில் ரங்கன் வாத்தியாரா பண்ணதை பார்த்து அசந்துட்டேன். அதை விட தங்கலான் படத்தில் நடித்ததை பார்த்து மிரண்டு போயிட்டேன். எப்படி இப்படி ஒருத்தரால் நடிக்க முடியும்னு நான் மிரண்டு பார்க்குற ஒரு ஆள் பசுபதி என்ன அப்படின்னு சொல்லி அவருடைய ஆக்டிங்கை பற்றி ரொம்பவே வியந்து பாராட்டி வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து நிஜமாலுமே நிறைய பேருடைய கருத்தாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். Because பசுபதியோடைய கேரக்டர், அவருடைய நடிப்பு, ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் உள்வாங்கி நடிக்கிறது ரொம்பவே அற்புதமாக பண்ணுவார். ஸோ அந்த ஒரு கருத்துக்கு நிறைய பேர் வந்து ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் கொடுக்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.